ஹாய் மக்களே, மார்னிங் கூழ் ஊற்றுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மக்களே, இந்த நல்ல நாளில் எல்லாருமே ஹாப்பியாக இருக்கணும். இந்த மார்னிங்கே நாங்கள் பாப்பா எல்லோரும் ரெடி ஆகிட்டு ஸோ ஊற்றிடலான்னு பூஜை எல்லாமே பண்ணிவிட்டு கூழ் ஊற்றிட்டோம். கூழ் ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எனக்கு ஒரே வருத்தம் என்னென்னா எங்கள் பாட்டி இல்லாத விஷயம். ஏன்னா பாட்டி இருக்கிற வரைக்கும் நாங்கள் ஊரில், எங்கள் சொந்த ஊரில் செலப்ரேட் பண்ணுவோம். ஸோ அதனால் இப்போ நாங்கள் வந்து இங்கேயே வந்து செலப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். சரி, அங்கே போக முடியாது, அதனால் பாட்டி இல்லாததுனால நாங்கள் இங்கேயே வந்து சாமி கும்பிட்டுட்டு ஸோ படைச்சிட்ருக்கோம். ஒரு family கூட இருக்கிறதே ஹாப்பி தாங்க. நம்மளோட ஸ்ட்ரெஸ் பஸ்டரே நம்ம family தான். ஸோ family கூட இருந்தாலே ஹாப்பி தான். ஸோ இந்த டைமில் என் ஃப்ரெண்ட்ஸும் கூட ஃப்ரெண்ட்ஸும் மிஸ் பண்ணுறேன். இந்த டைமில் என்னால் போக முடியல. அவங்களும் கூப்பிட்டாங்க, இன்வைட் பண்ணாங்க. ஸோ
மக்களே, கூழ் ஊற்றியாச்சு. இப்போ நாங்கள் நல்லா குடிச்சிட்டு அப்புறம் என்ன பண்ண போகிறோம் பாருங்கள். தொடர்ந்து மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல்.
பக்கத்து வீட்டில் எல்லாேருக்கும் கூழ் கொடுத்தாச்சு. இப்போ
என்னென்னா பொங்கல் வைக்கிறதுக்காக நாங்கள் அம்மா இங்கே மாடியிலே வச்சுக்கலான்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன் மூணு பொங்கல் வைக்கிறாங்கன்னா, இது வந்து ஒவ்வொரு அம்மனுக்கும் நாங்கள் வைப்போம் மூணு பொங்கல். ஸோ எங்கள் பழக்கப்படி அது வந்து ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு ஒரு விதமாக பண்ணுவாங்க. ஸோ நான் எங்களோட வீட்டில் இப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ அதை காட்டுறேன்.
பொங்கல் ரெடி ஆகட்டோன்னே எங்கள் அம்மா கிட்ட டாட்டா சொல்லிவிட்டு நானும் கிளம்பிட்டேன். எங்கள் அக்கா கூட ஒரு அவுட்டிங் போகலான்னு, ஒரு ஃப்ளவர்ஸ் கடை போனோம், ரோஸ்லாம் வாங்குறதுக்கு போகலான்னு. நான், பாப்பா, அக்கா, மாமா எல்லோரும் கிளம்பிட்டோம். ஒரு கடைக்கு போயிட்டு அங்கே படப்பைக்கிட்ட சூப்பராக இருக்கும் எப்போவுமே கார்டன்னு, எல்லா செடிங்களும் இருக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் செடி. ஸோ குரோட்டன்ஸு எல்லாமே. நாங்கள் ரோஸ் செடி தான் அக்கா வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வாங்கிட்டு எல்லாத்தையும் காரில் ஏற்றிட்டு
ஹாப்பி ஈவினிங். வாங்க என்ன டிஷ் செஞ்சுருக்கோன்னு பார்க்கலாமா? ஃபிஷ் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை, சிக்கன் தொக்கு, அப்புறம் எறா தொக்கு, எல்லாரோட ஃபேவரெட். அப்புறம் ஃபினிஷிங்க்கு ஒரு பா ரசம் இல்லாமல் கண்டிப்பாக இது இல்லை. நெக்ஸ்ட்டு ஐயோ முட்டு போச்சு. இப்போ தான் ஒயிட் ரைஸ் கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். கிளைமேட், ஈவினிங் கிளைமேட் சூப்பராக இருக்குது. செம்ம ரெயின்ங்க. உங்கள் ஏரியாலையும் மழைனா கொஞ்சம் டேக் பண்ணி விடுங்க.
தாத்தா கூட நின்றுட்டு ஹாப்பியாக சாமி கும்பிட்றான் அவன் பாப்பா. ஸோ நாங்களும் சாப்பிட்டாச்சு.
பாய் எல்லாருக்கும், பாய். அண்ட் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை பாருங்கள். ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அண்ட் நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye and love you guys. Bye.
பாப்பாவும் கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டான். அவன் பாருங்கள் கிளம்பி ரெடியாக இருந்தான். அப்படியே மழை வர ஹெவி மழைங்க போகும்போது தான். ஸோ அப்படியே கிளம்பியாச்சு. அவன் போகும்போதே டல்லாகிட்டான்.
தான்
டாட்டா கூட காட்ட மாட்டான். சித்திக்கு மட்டும் கிஸ் கொடுத்துட்டு கிளம்பிட்டான்.
ஓகே தான்.